காமி, படத்தை காமி. மூஞ்சி எப்படி வைக்கணும்?
வியப்பு.
மூஞ்சி மூஞ்சி எப்படி இருக்கும்? அப்புறம் அடுத்தது கவலையா அது?
கலவை.
ஆ.
கலவை.
அது எப்படி வச்சுக்கணும் மூஞ்சி? காமி, அத்தைக்கு செஞ்சு காமி. எப்படி? அடுத்தது?
அழுவை.
எப்படி அழுவுறது?
இது அழுவை.
காமி, அதை காமி. அது என்னது? மகிழ்ச்சி, சிரிக்கிறது. சிரி.
சிரி.
நீ சிரிக்கணும். எப்படி சிரிக்கிறது? அப்படிதான் சிரிக்கணுமா? சரி, அடுத்தது வியப்பு.
வியப்பு.
அது காமி, அது என்னது? அது கோபம். கோபமா இருக்கிறது எப்படி இருக்கிறது? அப்புறம் இங்கே இருக்கு வியப்பு.
வியப்பு.
ம் ம் அழுகை எங்க?
அழுகையா? அழுகை.
என் காமி. சூப்பர்.
கம்மியா.